இறையேசுவில் அன்புமிக்க சகோதர சகோதரிகளே, கிறிஸ்து அரசனுடைய பாதுகாப்பில் அவருடைய அருள் மிகுந்த அரசாட்சியில் மகிழ்வோடும் வளர்ச்சியோடும் இன்னும் எல்லா வளமும் பெற்று வாழ்கின்ற நாம் அனைவரும் இணைந்து அவருக்கு நன்றி செலுத்துகின்ற இந்த அன்பு விழாவில் நம்முடைய எதிர்கால தலைமுறையினர்கள் நலமோடு இந்த மாய உலகின் மாய கவர்ச்சிகளில் சிக்கிவிடாமல் இறை திட்டத்திற்கு ஏற்றவாறு வெற்றி வாழ்க்கை வாழ வேண்டும் என்பதை உணர்த்துவதற்காக அருமையான தலைப்போடு நாம் சிந்தித்து கொண்டிருக்கின்றோம். இந்த தலைப்பே சற்று வித்தியாசமாக இருக்கின்றது. மாய உலகத்தினுடைய இந்த கவர்ச்சிகள், இந்த ஆசைகள், இவற்றையெல்லாம் கடந்து நமது இளைய தலைமுறைகள் நல்வழியில் வாழ வேண்டும். ஒரு சின்ன ஒரு கேள்வி கேட்டுட்டு உங்கள் ஆன்சரை பார்த்து அதுக்கு பிறகு நம்ம அப்படி போகலாமா அப்படி சொல்லி யோசித்து பார்த்தேன். இப்போ நம்ம சின்ன பிள்ளைகள்கிட்ட கேட்போம், பிள்ளை நீங்கள்லாம் செல்ஃபோன் பார்த்துருக்கீங்களா? பார்த்துருக்கீங்களாம்மா? வெரி குட், நல்ல பிள்ளை. நீ பார்த்துருக்கியா? அது எப்படி இருக்கும்? எப்படி இருக்கும்? எவ்வளோ பெருசாக இருக்கும்? கையை வச்சு காட்டும், எவ்வளோ பெருசாக? கரெக்ட், அப்படி இருக்கும். ஓகே, அடுத்து நம்ம இந்த பிள்ளைகள்கிட்ட கேட்போம். சரியான விடை சொல்லியிருக்கீங்க. பிள்ளை, நீங்கள் செல்ஃபோன் பார்த்துருக்கீங்களா? பார்த்துருக்கீங்களாம்மா? உங்கள்கிட்ட இருக்கா இல்லை வீட்டில் உள்ளதா? வீட்டில் உள்ளதா? வெரி குட், நல்ல பிள்ளைகள். சரியா? இந்த சைடு பிள்ளைகள் இருக்கா இல்லையா? நீ பார்த்துருக்கியாம்மா செல்ஃபோனு? Very good. உங்கள் வயசில் பெரியவங்கள்ட்ட கேட்போம், இந்த வயசில் நீங்கள் செல்ஃபோன் பார்த்துருப்பீங்களா? இல்லை. Very good. இப்போ நம்ம சின்ன பிள்ளைகள்கிட்ட மறுபடியும் வருவோம். பிள்ளை, நீங்கள் டிவி பார்த்துருக்கீங்களா? டிவி பார்ப்பீங்களா? இப்போ நேரம் இருக்கா இல்லையா? Okay, very good. T V பார்ப்பாங்களா கொஞ்சம் கொஞ்சம்? நீங்கள் பார்ப்பீங்களா பிள்ளை டிவி? Very good. நேரம் இருக்கா? சூப்பர். இல்லையா? பின்னால் காலேஜ் படிக்கிறீங்களோ நீங்கள்? ஓகே, நமக்கு இந்த பக்கம் டிவி பார்ப்பியா பிள்ளை? Okay, right. தப்புன்னு நான் சொல்ல மாட்டேன். இனி டிவி இல்லாமல் செல்ஃபோன் இல்லாமல் வாழ முடியுமா? அப்படி தானே? கரெக்ட். ஆமாம். நீ பிள்ளைக்கு சாப்பாடு கொடுக்கணுன்னாலே செல்ஃபோன் இருந்தால் தானே சின்ன பிள்ளைகள் சாப்பிடு, இல்லையா? இல்லையா? ஆமாம், ஒருத்தருக்கு இல்லை. உங்கள் வீட்டில் இல்லையாம்மா? Very good. குழந்தை இல்லையா? இல்லைன்னா வீட்டில் செல்ஃபோன் பார்க்காம சாப்பிட்றாங்களா?
So very good. அப்போ ஒரு கைத்தட்டு கொடுத்துருவோம் அவங்களுக்கு. அவங்க குழந்தைய இன்னைக்கு நாளைக்கு வீட்டு பக்கத்தில் வருவாங்க எல்லாரும். நல்ல விஷயம். அப்படி பண்ணிட்டீங்கன்னா நல்லது, சரியா? ஒரு சில குழந்தைகளுக்கு நாம் இதெல்லாம் கொடுத்து வளர்க்குறோம் அப்படிங்கிறது வேறு விஷயம். இதெல்லாம் எதுக்கு நான் கேட்டுட்ருக்கேன் அப்படிங்கிறத நம்ம யோசித்து பார்க்கணும். ரெண்டாவது, இந்த செல்ஃபோன் மட்டும்தான் மாயையா அப்படின்னா இல்லை, சும்மா தெரியறதுக்காக ஒரு கேள்வி இது. இப்போ மூன்று விதத்தில் நாம் சிந்திப்பதற்காக அழைக்கப்பட்டிருக்கின்றோம். முதலாவதாக நம்முடைய முதல் வாசகத்திலே மிக அழகாக சொல்லப்பட்டிருக்கிறது, வாங்க நம்ம போகலாம், திட்டமிடுவோம், அதை செய்வோம், இதை செய்வோம் என்று அழைப்பார்கள். ஆனால் நீங்கள் கேட்பதை குறித்து கவனமாக இருங்கள். இந்த நற்செய்தி வாசகத்தில் இருக்கின்ற அந்த விதைகளினுடைய அந்த அடையாளம் நமக்கு உணர்த்துவது அதுதான். விழிப்புணர்வு உள்ள விதைகளாக, தலைமுறைகளாக நாம் வளர வேண்டும். முதலிலே எது நமது மனதிற்குள் செல்லுகிறதோ அது நம்மை வாழ்வாக்குகின்றது. எது நமது மூளையில் பதிய வைக்கப்படுகின்றதோ அது நம்மை இயக்குகின்றது. எது நமது மூளையில் பதிவேற்றம் செய்யப்படுகிறதோ அது நமது எதிர்காலத்தை தீர்மானிக்கிறது. இதை மறந்துவிடக்கூடாது. நமது மூளையில் எது பதியப்படுகிறதோ அதன் வழியாகவே இளைய தலைமுறைகள் சென்று கொண்டே இருக்கின்றன. எனவே கேட்பதை குறித்து நாம் கவனமாக இருக்க வேண்டும். எது நமக்கு கற்றுத்தரப்படுகின்றது, எது நமக்கு சொல்லித்தரப்படுகின்றது என்பதிலே கவனமாக இருக்க வேண்டும். இயேசு கிறிஸ்துவனுடைய காலத்தில் இருந்த அந்த சமூக சூழ்நிலைகள் இயேசுவுக்கு அழுத்தங்களை கொடுத்ததா என்றால் கண்டிப்பாக இருந்திருக்கும். அதை தாண்டி அவர் வந்தார் என்பதை நாம் பார்க்க வேண்டும். இயேசுவுக்கு நெடு ஆண்டுகளுக்கு முன்பாகவே மகா அலெக்சாண்டர் வாழ்ந்து விட்டார். இந்த மகா அலெக்சாண்டர் எப்படி மகா அலெக்சாண்டர் என்று அழைக்கப்பட்டார்? முப்பது வயதிற்கு மேல் வாழாத ஒரு இளைஞர். அவருக்கு தெரிந்ததெல்லாம் போர்க்களம் மட்டும்தான். இந்த போர்க்களத்திலே அவர் தன்னுடைய வாழ்க்கையை அர்ப்பணித்தார். இது ஏன் அப்படி வந்தது? ஏன் ஒரு மனுஷனுக்கு போர்க்களத்திலே இருக்கக்கூடிய ஒரு சூழ்நிலை, அந்த ஆசை எப்படி வந்தது என்று பார்த்தால், அவனுடைய தாய் ஒலிம்பியா என்கின்ற அவனுடைய தாய் அவனுடைய அந்த மகனுக்கு சிறுவயதிலேயே வாளும் இலியட் என்கின்ற ஒரு நூலையும் கொடுத்து, நீ இந்த உலகத்தை எல்லாம் வெல்ல வேண்டும் மகனே என்று சொல்லி அவனை வளர்த்தாள். சொன்னது தப்பில்லை, ஆனால் நடந்தது தப்பாகிவிட்டது. அவனுடைய வாழ்விலே போர்க்களத்தை தவிர வேறு எதையுமே பார்க்காமல் அவனுடைய வாழ்வில் ஆட்சியாக, அமைதியாக, மக்களை எல்லாம் வழிநடத்துகின்ற ஒரு தலைவராக அவனால் இருக்க முடியவில்லை. அவன் தன்னுடைய நாட்டிலே இருந்த பொழுது ஒரு முறை டயோஜனிஸ் என்கின்ற ஒரு தத்துவ ஞானியை பார்ப்பதற்காக போகின்றான். தத்துவ ஞானின்னா எங்கே இருப்பாருன்னு நினைக்கிறீங்க? தத்துவ ஞானி எங்கே இருக்காருன்னா ஒரு பானைக்குள்ளே இருக்கார். அப்படி ஒரு எளிமையான ஒரு தத்துவ ஞானி. அவர் உடுப்பதற்கு ஒரே உடைதான், உண்பதற்கு கிடைக்கின்ற உணவை உண்டுவிட்டு இருப்பதற்கு ஒரு பானைக்குள் இருந்து இந்த உலகத்தினுடைய மாய ஆசைகளுக்கு எதிராக தன்னை இணைத்து கொண்டு வாழ்ந்தான். அவனை பார்ப்பதற்காக இந்த அலெக்சாண்டர் போய் நிற்கிறான். டயோஜெனிஸ், உங்களுக்கு என்ன வேண்டும் கேளுங்கள், உங்களுக்கு நான் தருகின்றேன். வீடு இல்லாமல் இருக்கிறியப்பா, ஒரு பானைக்குள் போய் படுத்திருக்கிறாயே, உனக்கு தருகிறேன் என்று சொன்ன பொழுது டயோஜெனிஸ் அவனை உற்று பார்த்து விட்டு சொல்வான், கொஞ்சம் தள்ளி நில்லுப்பா, வெயில் வரட்டு, ரொம்ப குளிராக இருக்குது, எனக்கு சூரிய ஒளியா மேலே படட்டு, கொஞ்சம் தள்ளி நில்லு என்று சொல்லுவாராம். இது எப்படி இருக்கிறது? ஏன் அப்படி தள்ளி நில்லு, உன்கிட்ட இருந்து எனக்கு எதுவுமே வேண்டாம், சூரிய ஒளி வருகிறது, அதை மறைக்காமல் ஒதுங்கி நில்லப்பா என்று சொன்னான். இந்த டயோஜெனிஸினுடைய அந்த வார்த்தையை கேட்ட அலெக்சாண்டர் ஒரு முறை சொன்னானாம், நான் ஒருவேளை அடுத்த முறை பிறந்தேன் என்றால் இந்த டயோஜெனிஸை போல் வாழ வேண்டும் என்று அவன் சொன்னானாம். ஆக அவனுக்கு கொடுக்கப்பட்ட அந்த செய்திகள் அனைத்தையும் கேட்டு அவனுடைய வாழ்வு போர்க்களத்தை நோக்கியே திசை திருப்பப்பட்டது. நமது பிள்ளைகளுக்கு நாம் எதை ஊட்டுகின்றோம் என்பதை எண்ணி பார்க்க வேண்டும். நம்ம பிள்ளைங்க ஸ்கூலுக்கு போகின்ற பொழுது, ஸ்கூலுக்கு போயிட்டு வருகின்ற பொழுது என்னவெல்லாம் நமக்கு ஊட்டப்படுகிறது? பிள்ளைங்க எவ்வளவு நேரம் வீட்டில் இருக்கின்றார்கள்? மதிப்பெண்கள் வாங்குவதற்கு பிள்ளைகள் எப்படி தயார்படுத்தப்படுகின்றார்கள்? ஒரு கூட்டுக்குள் இருக்கின்ற அந்த பிராய்லர் கோழிகள் போல் நமது பிள்ளைகள் பயிற்றுவிக்கப்படுகிறார்கள் என்பதை நீங்கள் மறந்துவிடக்கூடாது. நன்றாக படிக்க வேண்டும், நன்றாக வேலைக்கு செல்ல வேண்டும், நன்றாக சம்பாதிக்க வேண்டும், நன்றாக இருக்க வேண்டும். இதை தாண்டி ஏதாவது இருக்கிறதா நம்ம பிள்ளைகளுக்கு? இதை தாண்டி வேற ஏதாவது உண்டா? இதுதானே வாழ்க்கை அப்படின்னு நீங்கள் சொல்லுவீங்க. இதானப்பா வாழ்க்கை. நன்றாக இருக்க வேண்டும், நன்றாக படிக்க வேண்டும், நன்றாக சம்பாதிக்க வேண்டும், நன்றாக வாழ வேண்டும். அதன் பிறகுதான் வருகிறது வாழ்க்கை என்றால் என்ன? இப்பொழுது இருக்கிற குழந்தைகளுக்கு எவ்வளவு நேரம் வாழ்வை பற்றிய படிப்பினைகள் கொடுக்கப்படுகிறது என்பதை நாம் எண்ணி பார்க்க வேண்டும். சின்ன பிள்ளைகளுக்கு சமையல் சொல்லி கொடுத்துருக்கீங்களா அப்படின்னு நம்ம கேட்டோம்னா எப்படி இருக்கும்? யாராவது உங்கள் பிள்ளைகளுக்கு சமையல் சொல்லி கொடுப்பீங்களா? கொடுத்துருக்கீங்களா? ஓகே. யூடியூப் ஆ இப்படி கொடுத்துருக்கீங்களா? வெரி குட், நல்லது. ஆம்பளை பையனா பொம்பளை பிள்ளையா? ரெண்டு பேருக்கும் கொடுத்துருக்கீங்க. Very good. உங்கள் வீட்டுக்கு நான் ஒரு நாள் சாப்பிட வருவேன். என்னன்னா, இப்போ இருக்கக்கூடிய பிள்ளைகளுக்கு நான் சில அடையாளங்கள்லாம் காட்டின நேரத்தில் நீங்கள் அம்மி பார்த்துருக்கீங்களா அப்படின்னு கேட்டேன். எங்கள் மம்மியை பார்த்துருக்கேன், அம்மி பார்த்ததில்லை அப்படின்னு சொன்னாங்க. உண்மையா? ஆ, நம்ம வீட்டில் அம்மி இருக்கா? இருக்காமா? Very good. உங்கள் அம்மா அரைப்பாங்களா? இல்லையா? பத்திரமா நம்ம ஃபோட்டோ எடுத்து வைக்கணும், பிற்கால உள்ள தலைமுறைக்கு தெரிய வேண்டும் அப்படின்னுட்டு. சரி, ஆட்டு உரல் இருக்கா?
இருக்கிறது. பயன்படுத்துகிறீங்களா இல்லையா? கிரைண்ட் மிக்சி வந்துட்டு கிரைண்டர் வந்துட்டு ஓகே இருக்கட்டும், பிரச்சனை இல்லை. நமக்கு தெரிஞ்சிடக்காதான். ஏன்னா இதெல்லாம் இப்படி இருக்குது இல்லைங்க தெரியணும்ல, அதுக்காக தான். உலக்கே இருக்கா? கணவன்கள்லாம் கொஞ்சம் பயப்படுறாங்க, உலக்கை நாங்கள் வீட்டில் வைக்க மாட்டோம் அப்படின்னு. அப்படிதானே? வச்சா ஆபத்து அப்படிங்கிறது தெரியும் போலக்கு, அப்படிதானே? ஓகே, எல்லாத்துக்கும் மேலே பிள்ளைகள்கிட்ட நம்ம கேட்போம், பாம்படம் பார்த்துருக்கீங்களா? பாம்படமா? பாம்படம் பாம்படம் ஃபார்ம் படம் அப்படி இல்லை, பாம்படம். யாராவது அதே தான். அது இங்கே இருக்கா? நம்ம ஊரில் பாம்படம் இருக்கா? இருக்கா? பசங்க பாருங்க, தூங்கிட்டு இருந்தவங்க கூட பாம்படம்னு எந்திரிச்சிட்டான். ஏய், நான் அந்த படத்தை சொல்லலை, பாம்படத்தை சொன்னேன். ஓகே, நல்லா இருக்கு. ஓகே, எப்படியோ ஒன்று காதில் ஒரு சின்ன கம்மல் போட்டால் வெயிட் தாங்க முடியாமல் இருக்கிற இடத்துல எப்படிங்க அரை கிலோ பாம்படத்தை போடுறது? ஒன்று. ரெண்டாவது, இப்போ போட்டுட்டு பாதுகாப்பாக போக முடியுமா? அப்படி தானே? அது ஒரு நிலைமை. சரி, எது ஒன்றோ, நம்ம பழைய காலத்திலிருந்து அவற்றையெல்லாம் எப்படி பயன்படுத்துகின்றோம் என்கின்ற அந்த உணர்வு நிலை தெரிய வேண்டும். அதற்காக தான் நான் கேட்டேன். நமக்கு என்னென்னவோ புகுத்தப்படுகின்றது, புது புது பொருட்கள், புது புது வடிவங்கள் எல்லாம் நமக்கு புகுத்தப்படுகின்றன. பழமையெல்லாம் நாம் விட்டு விட்டு போய்கொண்டே இருக்கின்றோம். அது நமக்கு எப்படிப்பட்ட சூழ்நிலையை உருவாக்குகிறது என்பதை நாம் தெரிந்து கொள்ள வேண்டும். உறவுகளை பற்றி நம்ம பிள்ளைகளுக்கு சொல்லிக் கொடுக்கின்றோமா? பழைய காலத்தில் நீங்கள்லாம் எப்படியெல்லாம் கூப்பிட்டுருப்பீங்க இல்லையா? உங்கள் க கணவரை நீங்கள் எப்படி கூப்பிடுவீங்க? கணவரை எப்படி கூப்பிடுவீங்கன்னா ஏன் இவ்வளவு யோசிக்கிறீங்க? ஆ ஆ இஞ்சேருங்க, வெரி குட். அது உங்கள் காலத்தில் சூப்பர், இஞ்சேருங்க. இப்போ இப்போ உள்ளவங்க இங்கே பாரல அப்படின்னு அப்படி சொல்ல மாட்டீங்க, எனக்கு நம்பிக்கை இருக்குது. கணவன்மார்கள் உங்களை எப்படி கூப்பிடுவாங்க? எப்படி கூப்பிடுவாங்க? கணவன் இந்த சாரி கணவன்மார்கள் பெண் மனைவிகளை எப்படி கூப்பிடுவாங்க? பேர் சொல்லி தான் கூப்பிடுவாங்களா? பார்த்தீங்களா, அவங்க இங்கே இருங்கன்னு கூப்பிடுவாங்க, நீங்கள் பேர் சொல்லி கூப்பிடுவீங்க. ஓகே, ஆனாலும் அந்த பேர் அன்பாக தான் கூப்பிடுவாங்களா இருக்கும், அப்படி தானே? அன்பாக தானே கூப்பிடுறாங்க உங்களை? வெரி குட், நல்லது. ஓகே, இதை தாண்டி இல்லை அப்படின்னுட்டு இப்போ இருக்க பிள்ளைகளுக்கு உறவுகளை சொல்லிக் கொடுப்பது மிக முக்கியமான ஒன்று. உறவுகளை பற்றிய எண்ணங்கள் அவர்களுக்கு நல்ல பதிவை கொடுக்க வேண்டும். உறவுகளை பற்றி என்ன பதிவு கொடுக்க வேண்டும், எப்படி கூப்பிடணும் அப்படிங்கிறது தெரியுமா? இப்போ உங்களை பார்த்து உங்கள் பிள்ளைங்க ஸ்கூல்ல இருந்து வந்தோடனே எப்படி கூப்பிடணும்? ஆ, அம்மா தாத்தா பாட்டின்னு கூப்பிடுறாங்க தானே, உண்மை தானே? Mummy, daddy, grandpa, grandma, aunty, uncle இல்லை. அப்போ உங்களுக்கு அருமையான ஒரு உறவுல தான் நல்லா இருக்கீங்க, அதை அப்படியே பாதுகாத்து கொள்ளுங்க. அப்போ நான் ஒன்று கேட்குறேன், இப்போ நம்ம பிள்ளைகள்கிட்ட கேட்போம், தம்பிகளா, உங்கள் அப்பாவுக்கு தம்பியை நீங்கள் எப்படி கூப்பிடுவீங்க?
சத்தம் போடல, நீங்கள் உறவு சொல்லி கூட இப்போ கேட்டுருவோம். சித்தப்பாவா? Very good. உங்கள் அம்மாவுக்கு தம்பிய? ஆ, அம்மாவா? அம்மாவுக்கு மாமா. Very good. கை தட்டு கொடுங்க அவனுக்கு. அவன் சின்ன பொடியன், பரவாயில்லை, சூப்பராக அடிக்கான். அப்போ உறவுகள் தெரிகிறது. அப்போ நான் உங்கள்கிட்ட கேட்கேன், உங்கள் கணவனுடைய தங்கச்சியை நீங்கள் எப்படி கூப்பிடுவீங்க? இந்த தொந்தரவு இருந்தாலே பெரிய பிரச்சனை இல்லை, அவளை கூப்பிட வேற செய்யணுமா அப்படின்னு. அப்படியெல்லாம் இருக்க கூடாது. எல்லாமே அன்பான உறவுகள். உறவுகளை நல்ல விதமாக நாம் அழைக்க வேண்டும். மதனி, கொழுந்தி, சித்தி. கணவன்கிட்ட கேட்டு பார்ப்போம், உங்கள் மனைவியின் தங்கச்சிகளை நீங்கள் எப்படி கூப்பிடுவீர்கள்? ஏன் உங்களுக்கு ஏன் சிரிப்பு வரும்? அவங்க வாயை திறக்காமல் அமைதியாக இருப்பாங்க. நான் நிறைய இடத்துல கேட்டிருக்கேன், இல்லைங்க ஃபாதர், ஏங்க நீங்கள் பதிலே சொல்லலை, என் மனைவி இருக்கா, அந்த நேரம் பார்த்து நீங்கள் இப்போ கேட்டால் நான் எப்படி சொல்கிறது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அதனால் இப்போ அவங்கள்ட்ட நம்ம கேட்கவே கூடாது, அவங்க சொல்லாண்டாம், பிறகு பார்த்துக்கலாம் அப்படின்னு. அப்போ உறவுகள் நல்விதத்தில் நமது பிள்ளைகளுக்கு கற்றுக் கொடுக்கப்பட வேண்டும் அப்படிங்கிறது தான் நான் சொன்னேன். இது எல்லாம் கடந்து நம்ம போகின்ற பொழுது இரண்டாவதாக இந்த இந்த மூளைகளில் பதிகின்ற பதிவுகளில் நாம் கவனமாக இருக்கின்ற பொழுது நமது இளைய தலைமுறைகள் நலமானதாக வளரும். அடுத்ததாக இந்த விழிப்புணர்வுக்கு அடுத்ததாக வேதிவினை புரிகின்ற, வேதிவினை புரிந்து வெற்றி பெறுகின்ற நல்ல ஒரு இளைய தலைமுறைகளாக நமது தலைமுறைகள் இருக்க வேண்டும். வேதிவினைனா என்ன அப்படிங்கிற ஒரு கேள்வி வரும். வேதிவினைனா என்ன? இன்னைக்கு இருக்கக்கூடிய சமூகம் நம்மை அழுத்த பார்க்கிறது. எவ்வாறு இந்த விதை மண்ணிலே விழுந்த பிறகு மண் மூடி அந்த விதைக்கும் மண்ணுக்கும் இடையே நடக்கின்ற போராட்டத்தில் விதை வெற்றி பெற்று விருட்சமாக வளர்கிறது. அந்த வேதிவினை மாற்றம் நம்மிலே இருக்க வேண்டும். நிறைய பிரச்சனைகள் வரத்தான் செய்யும், நிறைய துன்பங்கள் வரதான் செய்யும், இந்த உலகம் பல விஷயங்களை நமக்கு காட்டி தரத்தான் செய்யும். ஆனால் அவற்றை கடந்து வெளிவருகின்ற, வெற்றி பெறுகின்ற திராணியும் சக்தியும் ஆற்றலும் நமது இளைய தலைமுறைகளுக்கு வேண்டும். இதில் பெரியவங்கெல்லாம் நீங்கள் ஜெயிச்சிட்டீங்க அப்படின்னு நான் சொல்லுவேன். பெரியவங்க எல்லாருமே ஓரளவுக்கு உங்கள் வாழ்க்கையில் சோதனையெல்லாம் கடந்து வந்துட்டீங்க. உங்கள் காலத்தில் சோதனை இல்லை. ஆனால் இப்போ இருக்கிற கஷ்டங்கள் ரொம்ப அதிகம். பிள்ளைகள்கிட்ட கேட்டு பாருங்க, ஸ்கூலுக்கு போனால் காலையில் இருந்தே கஷ்டம் இல்லையா? ஸ்கூல் முடிஞ்சு வீட்டுக்கு வந்தால் டியூஷனுக்கு போய் கஷ்டம், டியூஷன் முடிஞ்சு வீட்டுக்கு வந்தால் மறுபடியும் ஒருக்கா படிக்க சொல்லி கஷ்டம். அதுக்கு பிறகு உண்டா? இல்லை, அது தூங்கிடுவீங்க தானே. அதுதான் பன்னெண்டு மணி ஆயிருமே வீட்டுக்கு வந்து முடியறதுக்கு. அப்புறம் தூங்கிட்டு காலையில் எந்திரிச்சு ஒரு அருமையான அந்த இளைய பிள்ளைகளுக்குள்ள வசந்த காலத்தை நாம் பறித்து கொண்டிருக்கிறோம் என்பதை மறந்துவிடக்கூடாது. பெரிய சுமைகளை பிள்ளைகளுக்கு சுமத்தி அந்த பிள்ளைகள் என்ன செய்வதென்று தெரியாமல் திணறிக் கொண்டிருக்கின்ற காலம் இது. எனவே அவர்கள் போதைக்குள் போய் கொண்டிருக்கிறார்கள், அல்லது செல்போன் போன்ற அடிமைத்தனங்களுக்குள்ளும் போகிறார்கள் என்பதை நீங்கள் மறந்துவிட வேண்டாம். எல்லார் வீட்லையும் எத்தனை பிள்ளைங்க இருக்காங்க? ஒரு பிள்ளை, ரெண்டு. Very good. ரெண்டு உள்ளவங்களாம் கை தூக்குங்க. சூப்பர். மூணு. உங்கள் வீட்டில் நீங்கள் மூணு பேரா? ஓகே. நாலு, நாலு, நாலு ஒரு தரம் நாலு இருக்கா? இல்லை. ஓகே, நாலு பிள்ளைங்க. உங்கள் அதுக்கு முன்னால் பார்த்தீங்கன்னா அஞ்சு பிள்ளை, ஆறு பிள்ளை. இப்போது ஒரு பிள்ளையை பெற்று வளர்த்து ஆளாக்குறது ரொம்ப கஷ்டம் அப்படின்னு ஆகிப்போச்சு. அப்போ பாருங்க பிள்ளைகளே, உங்களை பெற்று வளர்க்கறதுக்கு உங்கள் அம்மா அப்பா எவ்வளோ கஷ்டப்படுறாங்க. உங்கள் ஒரு ஆள் இல்லையா? நீங்கள் சாப்பிடச்சில எப்படி சாப்பிடுவீங்க? செல்ஃபோன் பார்த்து சாப்பிடுவீங்களா? நல்லா சாப்பிடணும். ஓகே, அம்மா கிட்ட சமைக்க சொல்லு. உங்கள் அம்மா சமைக்க சாப்பாடு பிடிக்குமா? வெரி குட், நல்ல பிள்ளைங்க. பாருங்க, பிள்ளைங்கள ஆர்வமாக தலையாட்டுறாங்க. யாரெல்லாம் தலையாட்டுறான்னு பார்க்குறாங்க பின்னால். நல்லா இருந்தாலும் இல்லைன்னாலும் ஆமான்னு சொல்லிருங்க, தப்பு. நீங்கள் நான் நிறைய நேரங்களில் கணவன்மார்கள்ட்ட கேட்கறது உண்டு, உங்கள் வீட்டில் உள்ள சமையல்களில் உங்கள் மனைவி வைக்கிற சமையல் பிடிக்குமா, உங்கள் அம்மா வைக்கிற சமையல் பிடிக்குமா அப்படின்னா, ஃபாதர் தயவு செய்து இந்த கேள்வியை விட்டுட்டு வேறு நிறைய கேள்வி இருக்குது கேட்டுருங்க அப்படின்னு சொல்லிடுவாங்க. அப்படிங்கிறது ஒரு புது மருமகள், இப்போ நடந்த கதையில் முதல்ல மிந்தி நடந்த கதை. புதிதாக திருமணம் முடிந்து வீட்டுக்கு போனாங்க. வீட்டுக்கு போன நேரத்தில் என்ன ஆச்சு? மாமியாரை, நாத்தனாரை, அத்தானை நல்ல விதத்தில் மகிழ்விக்க வேண்டும், நல்ல பெயர் வாங்கணும். அவங்க அம்மா சொல்லி கொடுத்தாங்க, நீ எப்படியாவது போய் நல்லா சமைச்சு கொடுத்துட்டேன்னா வீட்டில் நீ தான் பெரிய ஆள். அப்போ முடிவு பண்ணா ஒரு புக் எடுத்தா, முந்தியெல்லாம் சமையல் புக், இப்போ தான் யூடியூப் நீங்கள் பார்க்குறது. சமையல் புக் இருந்த டைமில் என்ன பண்ணாங்க, அந்த அம்மா ஆர்வத்தோடு அந்த புக்கை எடுத்துகிட்டு போனாங்க. மாமி கொஞ்ச நேரம் உட்காருங்க, அரை மணி நேரத்தில் சுவையான பாயாசத்தோடு நான் உங்களுக்கு வருகிறேன் அப்படின்னு சொல்லிட்டு உள்ளே போயிட்டான். அப்போ எல்லாரும் காத்திருக்காங்க, கொழுந்தன் மச்சான் மாமன் எல்லாரும் வெளியே காத்திருக்காங்க. அரை மணி நேரத்தில் பாயாசத்தோட மருமகா, அதுவும் புது மருமகா வரப்போகிறா அப்படின்னு காத்துட்டு இருந்தாங்க. கால் மணி நேரம் ஆகியது, இருபது நிமிஷம் ஆயிட்டு, இருபத்தஞ்சு நிமிஷம் ஆயிட்டு, கரெக்டாக முப்பதாவது நிமிஷத்தில் பாயாசம் ஒரு தரம், பாயாசம் ரெண்டு தரம், பாயாசம் மூணு தரம் அப்படின்னு சத்தம் போட்டான். உடனே எல்லாரும் உள்ளே போனாங்க. என்னம்மா ஆச்சு, என்ன என்ன அப்படின்னாங்க. எங்களுக்கு தான் பாயாசம் வேணும் அப்படின்னு அவ சொன்னாங்களாம். இல்லை மாமி, கடைசியில் போட்டிருக்கு ஏலம் போட்டு இறக்கவும் நீ, நான் ஏலம் போட்டேன் அப்படின்னு சொன்னாங்களாம். ஏலம்னா என்னன்னு தெரியுமா இப்போ உள்ள பிள்ளைகளுக்கு?
ஏலம்னா என்னது? ஏலக்காய். அப்போது ஏலக்காயை வந்து ஏலம் போட்டு இறக்கவும் அப்படின்னு சொல்லி முடித்தாங்க. இப்படியெல்லாம் கஷ்டப்பட்டு சமைச்சு தான் உங்களை பெத்தெடுத்திருக்காங்க அப்படிங்கிறத சொல்ல வந்தேன் நான். சரியா? அப்போ இவ்வளவு சமூக சூழ்நிலைகளுக்கும் அழுத்தத்துக்கும் இடையில்தான் இன்றைய தலைமுறைகளை நாம் உருவாக்கி இருக்கின்றோம். ஆனால் இந்த இறுக்கமான சூழ்நிலைகளில் தங்களை தகமைத்து கொள்ளுகின்ற அந்த பக்குவத்தை இளைய தலைமுறைகளுக்கு கொடுக்க வேண்டும். நிறைய போதை பழக்கங்களுக்குள் மனிதர்கள் போய்கொண்டிருக்கிறார்கள். இப்பொழுது இருக்கின்ற இளைஞர்களில் அல்லது சிறுவர்களில் நான்கில் ஒரு நபர் தொலைபேசியினுடைய அந்த பயன்பாட்டின் அடிமைத்தனத்திற்கு ஆளாகி இருக்கிறார் என்று கண்டுபிடித்திருக்கிறார்கள். நாலு பேரில் ஒரு ஆள் அப்படின்னு சொல்கிறாங்க. அதன் பிறகு பெரியவர்கள் முப்பதிலிருந்து நாற்பது சதவீதம் வரை ஒரு நாளையில் அஞ்சு நிமிஷத்துக்கு ஒருக்காக செல்போனை எடுத்து பார்த்து கொண்டே இருக்கிறார்கள் என்று கண்டுபிடித்திருக்கின்றார்கள். இப்படிப்பட்ட இந்த சமூக சூழ்நிலை அழுத்தத்திற்கு ஆளாகி இருக்கின்றார்கள். இனி நுகர்வு கலாச்சாரம், நுகர்வு வெறி போன்றவைகளுக்கு ஆளாகி இருக்கின்றார்கள். நூறு ரூபாயில இருந்து ஒரு லட்சம் ரூபாய்க்கு வர ஆடைகள் இருக்கின்றன. தங்கத்தின் விலை கூடிக்கொண்டே போகிறது. தங்கத்தை வாங்க வேண்டும் என்கின்ற எண்ணம் மக்களுக்கு அதிகமாகி கொண்டே இருக்கிறது. இந்த பசங்க கேட்க மாட்டாங்க, ஆனால் இப்போ நீங்கள் கேட்பீங்க. கேட்க மாட்டீங்களா? வீட்டில் எனக்கு செயின் போடுங்க, மோதிரம் போடுங்க கேட்க மாட்டீங்களா? பிள்ளை நல்ல பிள்ளைகள். சிஸ்டரா வாரீங்களாம்மா? ஆ, சிஸ்டரா வாரீங்களா? வரமாட்டீங்களா? சிஸ்டர்ஸ் பார்த்தீங்களா எப்படி நம்மெல்லாம் கஷ்டப்பட்டு. ஓகே, சிஸ்டராக வரமாட்டேன்னு சொல்லியாச்சு. நான் அப்படி தான் ஒரு ஊரில் போய் கேட்டேன் பீடச்சிறுவர்கள்ட்ட, ஏய் ஃபாதராக வாரியா அப்படின்னு கேட்டேன். நான் ஃபாதராக வரேன், ஆனால் சாமியாராக வரமாட்டேன் அப்படின்னு சொல்லிட்டான். ஏய் இது என்னடா, எனக்கு அது புரியலை, இது ரெண்டுக்கும் என்னடா வித்தியாசம் அப்படின்னா, மறுபடியும் சொல்கிறேன் ஃபாதர், நான் ஃபாதராக வரேன், ஆனால் சாமியாராக மட்டும் வரமாட்டேன் அப்படின்னு சொல்லிட்டேன். தெளிவாக இருக்காங்க பிள்ளைங்க. இப்போ பிஷப் மாதிரி போப்பு மாதிரி ட்ரெஸ்ஸை போட்டு வந்த பையன்கிட்ட கேட்டேன், சாமியாருக்கு வரியா? ம் ம் அப்படின்ட்டு போகிறான். முக்குவோன்னா என்ன அர்த்தம்னு எனக்கு தெரியல. ஸோ இன்னைக்குள்ள காலத்தில் மக்கள் அதிகம் பொருட்களை வாங்க வேண்டும், நன்றாக இருக்க வேண்டும் என்கின்ற எண்ணம் இருக்கிறது, அதில் தவறில்லை. ஆனால் எப்படிப்பட்ட பொருட்களை கொண்டு சேர்க்க வேண்டும் என்கின்ற எண்ணம் இருக்க வேண்டும். ஒரு காலத்தில் தங்கம் சேர்க்க வேண்டும் என்கின்ற எண்ணமெல்லாம் மிக பெரியதாக இல்லை. ஆனால் இப்பொழுது தங்கம் போட்டால்தான் மதிப்பேன் என்று சொல்லுவது அது எப்படி? சேர்க்க முடிந்தால் சேருங்கள், இருந்தால் இருக்கட்டும். ஆனால் இத்தனை பவுன் போட்டால்தான் மதிக்க தகுந்த மனிதர், எவ்வளவு பவுன் கொண்டு வந்திருக்கிறாய்? இப்படிப்பட்ட கேள்விகள் மனிதனுடைய மதிப்பை தீர்மானிக்கிறது. எப்படிப்பட்ட ஆடைகள் போட்டிருக்கிறார்கள் என்பது தீர்மானிக்கிறது. இதெல்லாம் நம்மை அழுத்துகின்ற சுமைகள்.
அப்படிதானே? நீங்கள் பார்த்துருப்பீங்களா? ஒரு கல்யாண வீட்டில் அழகாக பாடல் பாடிக்கொண்டிருக்கிறது, புருஷன் வீட்டில் வாழப்போகும் பொண்ணே என்கின்ற அந்த பாடல். அப்படிதானே? அப்படி இப்போ உண்டா அந்த பாட்டு? Very good. அப்போ என்ன நடக்கும் வீட்டில்? பயங்கரமான காட்சி நடக்கும். மணப்பெண் அம்மையை கட்டி பிடிச்சி அழுவாங்க, அப்பாவை கட்டி பிடிச்சி அழுவாங்க, தம்பி தங்கச்சியெல்லாம் கட்டி பிடிச்சி அழுதுட்டு இருக்கக்கூடிய காட்சி. ஆனால் இப்போ நடக்குமான்னு எனக்கு தெரியலை. உங்கள் காலத்தில் நடந்திருக்கும், பெரியவங்க காலத்தில் நடந்திருக்கும், ஊரை விட்டு ஊர் வர்றதுனால. அப்படி வந்துட்டு இருந்த நேரத்தில் ஒரு அம்மாவை கட்டி பிடிச்சி ஒரு பிள்ளை அழுதுட்டுருக்கு. பாட்டு ஓடிக்கொண்டே இருக்கிறது. ஆனால் பிள்ளை விட்ட பாடில்லை, தாயை பிடிச்சிக்கிட்டே இருக்கு. அம்மா நான் உங்களை விட்டு எப்படி போவேன், கவலைப்படாத மக்களே, என் ஃபோட்டோவை வச்சுக்க, அந்த காலத்தில் எடுத்த ஃபோட்டோ எல்லாம் வச்சுக்க, ஒரு பிரச்சனையில் நீ போ மகளே அப்படின்னா. புருஷன் வீட்டில் வாழ போகும் பெண்ணே தீந்து பாட்டு தீந்து அடுத்து ரிவைண்டு பண்ணி போடுறான் அவன். அடுத்து ஓடிட்டு இருக்கு. ரெண்டாவது டைம் பாட்டை போட்டாச்சு, பிள்ளை போவாது. ஐயோ நான் என்ன பண்ணேன், பக்கத்து ஊர் தானே பிள்ளை, நாங்கள் வாரந்தோறும் உன் வீட்டுக்கு வந்துடுவோம் மக்களே, நீ போ மக்களே அப்படின்னா மறுபடியும் போவாது. அப்போ என்ன செய்ய அப்படின்னு சொல்லிட்டு தாய் வந்து கேட்காங்க, என்னம்மா வேணும் உனக்கு, என்ன செய்யணும் அப்படி. அம்மா உன்னை மறந்து இருக்குது எனக்கு ரொம்ப கஷ்டமாக இருக்குது, உங்கள் ஞாபகமாட்டு உங்கள் கழுத்தில் போட்டிருக்க அந்த ரெண்டரை பவுன் செயினை மட்டும் கொடுத்தீங்கன்னா நான் சந்தோஷமாக உங்கள் ஞாபகமாக கொண்டுட்டு போயிடுவேம்மா அப்படின்னு சொல்லி அழுதாளாம். இது ஒரு காலம். அம்மாவின் ஞாபகமாக ஒரு தங்க செயினை கொடுத்தா அதை வாங்கிட்டு நான் சந்தோஷமாக போயிடுவேனேன்னு தாய் சொன்னாலும், அந்த ஒன்று மட்டும் தானடி உன் கல்யாணத்துக்கு பிறகு என்கிட்ட கிடக்கு, எல்லாத்தையும் கலத்தி வாங்கின பிறகு அப்படின்னு சொல்லி சொன்னாங்களாம். ஆக இப்போ இருக்கின்ற அந்த மனிதர்களுடைய மனநிலை எப்படி இருக்கிறது? எல்லாம் கொண்டிருந்தால்தான் நாம் வளமையானவர்கள், மதிக்க தகுந்தவர்கள் என்கின்ற அந்த சூழ்நிலை இருக்கிறது. இந்த சூழ்நிலையில் தான் நமது பிள்ளைகள் வளருகின்றார்கள். இதை எதிர்த்து அவர்கள் வளர வேண்டும். கற்று ஞானத்தில் சிறந்து அறிவில் முதிர்ந்து சரியது தவறது என்பதை உணர்ந்து வாழ்வதற்கு நம் பிள்ளைகளுக்கு கற்றுக் கொடுத்து இருப்பதை கொண்டு எளிமையாக மகிழ்வோடு பிறரோடு நல்ல உறவோடு வாழ்கின்ற நல்ல சமூகத்தை நமது பிள்ளைகளுக்கு கற்றுக் கொடுக்க வேண்டும். மூன்றாவதாக நாம் பார்ப்பது என்னவென்றால், பலன் கொடுக்கின்றவர்களாக வாழ வேண்டும். இந்த விதைகள் எல்லாம் விருட்சமாகி அவைகள் முளைத்து தழைத்து வளர்ந்து எத்தனை மடங்கெல்லாம் பலன் கொடுத்துன்னு இன்னைக்கு பைபிளில் கடவுள் சொன்னாரு? நூறு மடங்கு. Very good. First. ரெண்டாவது அறுபது மடங்கு, ரெண்டாவது முப்பது மடங்கு. சூப்பர். அவ்வளோதான். பார்த்தீங்களா, இயேசுநாதரே நூறு மார்க் எடுத்த பிள்ளைகளும் இருக்குது, அறுபது மார்க் எடுத்த பிள்ளைகளும் இருக்குது, முப்பது மார்க் எடுத்த பிள்ளைகளும் இருக்குது அப்படின்னு சொல்லியிருக்காரு. அப்போ இனி முப்பது மார்க் எடுத்த பிள்ளைகளை நீங்கள் அடிப்பீங்க? உங்களை முப்பது மார்க் எடுத்து அடிப்பாங்களா? நூறுக்கு முப்பது எடுத்து அடிப்பாங்களா? வீட்டில் அடிக்க மாட்டாங்களா? Super, very good. நூறுக்கு முப்பது எடுத்து அவங்கள அடிப்பாங்களா? அடிப்பாங்களா? சார் அடிப்பாரா இல்லை வீட்டில் அடிப்பாங்களா? வீட்டில் அடிப்பாங்களா பிள்ளை? வீட்டில். ஓ சரி சரி. டியூஷன்லாம் அடிப்பாங்களா?
சரி, அப்போ என்னன்னா பலன் கொடுப்பது அப்படிங்கிறது ஒவ்வொருவரும் அவரவர் இயல்புக்கு ஏற்ப பலன் கொடுக்கின்றவர்களாக வாழ வேண்டும். இந்த சமூகம் அப்படியெல்லாம் இருக்காது, உண்மைதான். இந்த சமூகத்தில் ஒவ்வொரு குழந்தைகளும் வளர்ந்து அவர்களுடைய நிலைக்கு ஏற்றவாறு அவர்களிடம் உள்ளதை அவர்கள் இந்த சமூகத்துக்கு கொடுக்க வேண்டும். அதுதான் மிக முக்கியமான ஒன்று. நல்லதை கொடுக்க வேண்டும், நல்லதை செய்ய வேண்டும் அப்படிங்கிறது. இன்னைக்கு காலையில் உங்கள் பிள்ளைகளை நீங்கள் எழுப்புகின்ற பொழுது என்ன சொல்லி எழுப்புனீங்க? இன்னைக்கு காலையில் வணக்கம் சொல்லி எழுப்புனீங்களா? வெரி குட், பரவாயில்லையே. இப்படி ஒரு தெய்வீக வார்த்தையை நான் இன்னைக்கு தான் கேட்டிருக்கேன். ஒருவேளை எந்திரிக்கலைன்னா டே பிள்ளைகளை பிள்ளைகள்கிட்டையும் கேட்போம், உங்களை எழுப்ப சொல்ல எப்படி எழுப்புனாங்க உங்கள் அம்மா அப்பா? செல்ல மோனே எந்திரிச்சிட்டு அப்படின்னாங்களா? இல்லையாடா. இது மக்களே எந்திரின்னு சொன்னாங்களா? இல்லையா. நுள்ளி கொடுத்து எந்திரிக்க வச்சாங்களா? நுள்ளுனாங்களா? உங்களை எப்படி எழுப்புனாங்க? எப்படி எழுப்புனாங்க? மக்களே எந்திரி அப்படின்னு சொன்னாங்களா? குட்டை எந்திரி அப்படின்னாங்களா? ஓகே, இது இயல்பு தானே, எல்லாரையும் அப்படி தான். நாங்களும் படுத்து கிடக்கச்சில எங்கள் அம்மா ஃபஸ்ட்டு மக்களேன்னு சொல்லுவாங்க, ரெண்டாவது ஒரு ரெண்டு அடி வரும், மூணாவது ஒரு கப்பு தண்ணி வரும். தடார் தண்ணி யாராவது ஊற்றிருக்காங்களா உங்களுக்கு தூக்கத்தில்? ஆ, நடந்திருக்கு, பரவாயில்ல. அப்போது காலையிலேயே நம்ம பிள்ளைகளை எழுப்புகின்ற பொழுது எப்படிப்பட்ட வார்த்தையை சொல்லி நாம் எழுப்ப வேண்டும் என்பது மிக முக்கியமான ஒன்று. நம்ம பிள்ளைகளை நாம் எழுப்புகின்ற பொழுது நல் வார்த்தைகள் சொல்லி அவர்களை எழுப்ப வேண்டும், இல்லையா? அதானே நல்லது. ஒரு நாளைக்கு சராசரியாக ஒரு ஆண் ஏழாயிரம் வார்த்தைகள் பேசுகின்றார் அப்படிங்கிறத கண்டுபிடிச்சிருக்காங்க. சரியா? அப்போ பெண் நம்ம சொல்லக்கூடாது, அடிச்சு போடுவாங்க. நம்ம அமைதி அவங்களே சொல்லணும். ம், நீங்கள் சொல்லுங்க. ஒரு ஆண் ஏழாயிரம் என்றால் நீங்கள் எத்தனை ஆயிரம் வார்த்தைகள் பேசுவீங்க? பதினாலாயிரம். அப்போ நீங்களே சொல்லி ஒத்துக்கிட்டீங்க தானே? பதினாலு. Okay, very good, super. அப்போ என்ன கண்டுபிடிச்ச, நிறைய பேர்த்துக்கு இப்போ சந்தோஷம், ஆண்களுக்கு நல்ல வேலை நம்ம குரலை சொல்லதுக்கு ஒருத்தவர் வந்திருக்காரு அப்படின்னுட்டு. ஆனால் ஆய்வில் கண்டுபிடிச்சிருக்காங்க பாருங்க, பதினாலு இல்லையா, முப்பதாயிரமா. சரி, நீங்கள் நினச்சதுலேருந்து கொஞ்சம் அதிகமாக சொல்லியிருக்காங்களோ என்ன எனக்கு தெரியல. பேசுங்க, தப்பே இல்லை. முப்பதாயிரம் என்ன, நாற்பதாயிரம் வார்த்தை நீங்கள் பேசணும், அதில் தப்பே கிடையாது. அதெல்லாம் உடம்புல உள்ள எனர்ஜி. ஆண் ஆமாம் அப்படின்னு சொல்லிக்கு முன்னால் நீங்கள் கட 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 கடன்னு கதை சொல்லி முடிச்சிருவீங்க. செய்ய வேண்டியதுதான், பேச வேண்டியதுதான். ஒரு கடைக்கு போனால் பேச வேண்டியது இருக்குது, ஒரு ஆளை பார்த்தா பேச வேண்டியது இருக்குது, வீட்டில் சும்மா இருந்தால் ஃபோனை எடுத்து பேச வேண்டியது இருக்குது. ஆஹா, இதுக்கு மேலே நம்ம பிள்ளைங்க ஏதாவது ஸ்கூலில் ஏதாவது வம்பு இழுத்துட்டு வந்துட்டு அங்கே போய் பேச வேண்டியது இருக்குது. ஏகப்பட்ட வேலைகள் பேசணும், பிரச்சனையே இல்லை, பேசுங்க. இதில் எத்தனை வார்த்தைகள் நான் கேட்பது புரோஜனமான வார்த்தைகள், பயனுள்ள வார்த்தைகள் அப்படிங்கிறது தான் நான் கேட்க விரும்புகின்றேன். ஒரு நாளைக்கு சராசரியாக ஏழு நல்ல வார்த்தைகளையாவது பாராட்டுக்களையாவது கேட்க வேண்டும் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. ஆய்வின் வழியாக குழந்தைகளுக்கு ஏழு நல்ல வார்த்தையாவது ஏழு முறையாவது பாராட்ட வேண்டுமா குறைந்தது. இன்னைக்கு நீங்கள் எண்ணி பார்க்க வேண்டும், நம்ம பிள்ளைகளை எத்தனை முறை நீங்கள் பாராட்டினீர்கள்? நானே கிட்டத்தட்ட ஒரு ஏழு முறை இங்கே இப்போ பாராட்டியாச்சு. வெரி குட், பாராட்டுகள், சூப்பர் அப்படி இப்படின்னு நான் சொல்லியாச்சு. நீங்கள் உங்கள் பிள்ளைகளை, உங்கள் கணவன்மார்களை, உங்கள் மனைவிமார்களை, உங்கள் பிள்ளைகளை, உங்கள் பெ பெற்றோர்களை, அல்லது உங்கள் மாமியார் மாமியார் அதெல்லாம் பாராட்டுவீங்களா? அதை பாராட்டினா தான் இந்த உலகம் நிறைய வச்சிருக்கிறாங்க. கண்டிப்பாக நீங்கள் பாராட்டி பாருங்கள், பிரச்சனையே இருக்காது. மாமி நீங்கள் தான் இந்த உலகத்திலே பெரிய மாமி, நீங்கள் நீங்கள் வைக்கிறது தான் உண்மையான நல்லது அப்படி இப்படிலாம் சொல்லி பாராட்டுங்க உண்மையிலே. ஏன்னா நீங்களும் ஒரு காலத்தில் மாமியாராக போக போகிறீங்க, அதை மறந்துடாதீங்க அப்படிங்கிறதுக்காக தான். ஆக நல்ல வார்த்தைகள் நமது சமூகத்தில் நன்மையை உருவாக்கும். இப்போ நல்ல மனிதரிடமிருந்து வருகின்ற நல்ல கனி என்பது நல்ல வார்த்தைகள், நல்ல செயல்கள், நல்ல எண்ணங்கள். இவற்றை நாம் வெளிப்படுத்துகின்ற பொழுது இந்த சமூகம் நலமிகுந்ததாக இருக்கும், மாய உலகத்திற்குள் சிக்கிக்கொள்ளாததாக, நல்ல ஒரு எதிர்காலத்திற்கு செல்லக்கூடிய ஒன்றாக இருக்கும். ஆகவே என் அன்புமிக்க சகோதர சகோதரிகளே, இன்று நமது பங்கு சமூகம் சிந்திக்கின்ற இந்த நல்ல செய்தியை இளைய தலைமுறைகளும் சிறுவர்களும் இன்னும் பெரியவர்களும் நமது வாழ்வில் பின்பற்றி நாம் நலமான, வளமான, மகிழ்வான சமூகத்தை உருவாக்க நமக்கு இன்று நம்முடைய விழாவும் நாம் கொண்டாடுகின்ற நம்முடைய தலைவராம் இயேசு கிறிஸ்துவும் நமக்கு நல்ல வரம் தருவாராக. ஆமேன்.